மோட்டி மார்க்கெட் மோட்டி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இப்போ மும்பை ட்ராவல் வீடியோவில் நம்ம ஒவ்வொரு மார்க்கெட் பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் மோட்டி மார்க்கெட் அப்படின்னா கிராஃபோர்ட்டு மார்க்கெட்டுக்கு அடுத்து ட்ரை ஃப்ரூட் மார்க்கெட்டு, அதுக்கப்புறம் ஃப்ரூட் மார்க்கெட்டு, இதுக்கு அடுத்து உள்ளது மோட்டி மார்க்கெட்டு. இங்கே வந்து கல்யாணத்துக்கு தேவையான, அதாவது பெண்களுக்கு தேவையான அத்தனை இப்போ இது ட்ரெஸ்ஸும் இங்கே கிடைக்குது. அதாவது நல்ல காஸ்ட்லி lehanga, அதுக்கப்புறம் சுடிதார்ஸு, அதுக்கப்புறம் சாரீஸு, அதாவது நார்த் இந்தியன் ஸ்டைலில். இப்போ நம்ம சென்னையில் கூட நம்ம வந்து கல்யாணத்துக்கு முத நாள் இங்கே ரிசப்ஷன் வச்சிடுறாங்க. நார்த் இந்தியன் ஸ்டைலு சில ஃபேமிலிஸ் வந்து முத நாளே ரிசப்ஷன் வச்சிடுறாங்க. அப்படி வைக்கும்போது அதில் lehanga தான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறாங்க. இப்போ பட்டு அப்படிங்கிறது வந்து கல்யாணத்தன்னைக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க, lehanga தான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறாங்க. அது மாதிரி அதுக்கு தேவையான காஸ்ட்லியான lehanga, கொஞ்சம் சிம்பிளான lehanga எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுடிதார்ஸ் கிடைக்குது. சுடிதார்ஸ் வந்து ஃபங்க்ஷனுக்கு போட்டு போகிற மாதிரி, ஃபெஸ்டிவலுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி நார்மல் சுடிதாரும் கிடைக்குது. ஜுவல்ஸு, க கவரிங் ஜுவல்ஸு, பேக்ஸு, ஸ்டோன் வச்ச செப்பல்ஸு, ஸ்டோன் வச்ச பர்ஸு, ஸ்டோன் வச்ச பேக்ஸு எல்லாமே கிடைக்குது. இப்போ நம்ம அங்கே என்னென்ன கிடைக்குது அப்படிங்கிறத, எந்த எப்படி கிடைக்குது அப்படிங்கிறத வீடியோவில் பார்ப்போம்.
மும்பை மோட்டி மார்க்கெட்டில் நாத்தனார் பொண்ணோட கல்யாணத்துக்காக பர்ச்சேஸ் பண்ண வந்தோம். அங்கே கவரிங்கில் கல் வச்ச நெக்லஸ் ஒன்று எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஸ்டோன் வச்ச செப்பல்ஸ், ஸ்டோன் வச்ச பர்ஸு, ஸ்டோன் வச்ச பேகு எல்லாம் கிடச்சிச்சு. அந்த பொண்ணுக்கு அப்படி தான் பிடிக்கும், வாங்கிக்கிட்டோம். அதுக்கப்புறம் எனக்கு சடனாக வேணும் அப்படின்ச்சு. இந்த நீளமாக இருக்கு இல்லையா, இதுதான் சடனா. இப்போ எனக்கு வந்து பூ தைக்க வேணாம், சடனாக மட்டும் வைங்க, தலையில் மட்டும்தான் நான் பூ வச்சுக்குவேன் அப்படின்றுச்சு பிடிவாதமாக. அது வெயிட் அதிகமாக இருக்கும் அப்படின்றுச்சு. இப்போ எங்கள் காலத்துலலாம் பூ தைச்சி வைக்கிற அலங்காரம் தான் நாங்கள் விரும்புவோம். ஆனால் இந்த பொண்ணு ஒத்துக்கலை. அதனால அதுக்கு சடனாக வாங்கிட்டு, அதுக்கப்புறம் வீட்டில் என்ன ரெண்டு பிள்ளைங்க இருக்குங்க, கல்யாணத்தன்னைக்கு ட்ரெடிஷ்னலாக இருக்கணுங்கிறக்காக அந்த பிள்ளைங்களுக்கும் நாங்கள் வந்து அந்த சடனாக வாங்கிக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து சில வித்தியாசமான டிசைனில் கவரிங் நகைகள் கிடச்சிச்சு. இப்போ எங்கள் கூட பர்ச்சேஸ் பண்ண வந்தவங்க அந்த பேகு, அந்த கவரிங் நகைகள் எல்லாமே எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா lehanga எடுத்துக்கிட்டோம். சின்ன பிள்ளைங்க சில பிள்ளைங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபேன்சி ஸ்டோ ஃபேன்சி சாரீஸ் எடுத்துக்கிட்டோம். அந்த இதில் வந்து இந்த பிங்க் கலரில் தெரியுது பாருங்களேன், ஸ்டோன் வச்சு, இந்த சாரீ தான் இந்த சாரீ தான் பொண்ணோட என்கேஜ்மெண்ட்டுக்கு நாங்கள் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் சில lehanga எடுத்துக்கிட்டோம் பொண்ணுக்காக. இதை பொண்ணுக்கு வந்து அந்த லைட் ரோஸும் மெரூனும் தெரியுது இல்லையா, இந்த lehanga எடுத்துக்கிட்டோம். இன்னொரு பொண்ணு வந்து சில்வர் கலரில் தான் வேணும் அப்படின்ச்சு. கொஞ்ச நேரம் அந்த கடையில் வெயிட் பண்ணி பார்த்து அந்த சில்வர் கலர் lehanga ஒன்று எடுத்துக்கிட்டோம். அந்த lehanga வந்து நல்லா சூட்டபுளாக இருக்குது, அதாவது சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடச்சிச்சு. அந்த பொண்ணுக்கு அதுதான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த இந்த பார்க்குறீங்களா ஒயிட் மாதிரி, இது இந்த சில்வர் கலர் lehanga தான் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்களோட ஃப்ரெண்டுக்கு தேவையானது சில இது வாங்கிக்கிட்டோம். ஃபேன்சி ஸ்டோரில் மேக்கப் தே சே தேவையான பொருள் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டில் ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க, முஸ்லீம் ஃப்ரெண்டு. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நெக்லஸ் வந்து வாட்ஸ்அப்பில் காமிச்சோம். இந்த நெக்லஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு, எங்களுக்கு வாங்கிட்டு வாங்க, நான் ஜிபே பண்ணுறேன்னாங்க. ஜிபே பண்ணி விட்டாங்க. அவங்களுக்கு நாங்கள் வாங்கி வாங்கி கொண்டு வந்து கொடுத்தோம். அது போக அவங்களுக்கு நம்மளோட கிஃப்டாக ஒரு மாசா அல்லா போட்ட ஒரு துப்பட்டா ஒன்று வாங்கி கொடுத்தோம். இந்த பார்க்குறீங்க இல்லையா, இந்த துப்பட்டா தான் வாங்கி கொடுத்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நீங்களும் பர்ச்சேஸ் பண்ண விரும்பினால் உங்கள் சிஎஸ்டி பக்கத்தில் தான் இருக்குது. Bye, thank you.